Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்று கேட்போமா? ரொம்பவே உடம்பு முடியாம படுத்துட்டு இருந்த மைக்கேல் தான் மனைவியை கூப்பிட்டு இப்படி பேசினாரு. அம்மா, ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆனா நீ தான் பிள்ளைங்களை பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே அவங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க, தயவு செஞ்சு அசம்பாவிதமா எதுவும் பேசாதீங்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட மைக்கேல், அம்மா, என் நண்பன் தாமஸ் ஊர்ல இருந்து வந்துட்டான் போல இருக்கு, எனக்கு மெசேஜ் பண்ணான், நான் அவனுக்கு எந்த பதிலும் கொடுக்கல, இப்ப கொஞ்ச நாளா அவனோட ஃபோன் கால்ஸும் நான் அட்டன் பண்ணல, நிச்சயமா அவன் வீட்டுக்கு வருவான், வந்தானா நீ தான் சமாளிக்கணும், நான் ஊர்ல இல்லைன்னு சொல்லிடுமா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே அவங்க, என்னங்க இப்படி சொல்றீங்க, அந்த அண்ணன் நிச்சயமா உங்களுக்கு உதவியா இருப்பாரு, பெரிய ஹாஸ்பிட்டல் போனா நீங்க நல்லா ஆயிடுவீங்கங்க அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் மைக்கேல் அதை ஏத்துக்கல. பேசிட்டு இருந்த அதே நேரத்துல வாசல்ல ஒரு குரல் கேட்டுச்சு. மைக்கேல், மைக்கேல்! ஏய், அவன் வந்துட்டான் போல இருக்கு, போ போ, ஏதாவது சொல்லி சமாளிமா அப்படின்னு வந்த இரும்பலை அடக்கிக்கிட்டு போர்வை இழுத்து மூடிக்கிட்டு மைக்கேல் படுத்துக்கிட்டாரு. தான் கணவர் சொன்ன மாதிரியே வாசலுக்கு போனாங்க மைக்கேலோட மனைவி. வாங்க அண்ணா அப்படின்னு சொன்னாங்க. உடனே தாமஸ், ஆமா உன் புருஷன் எங்கம்மா அப்படின்னு கேட்டாரு. அவரு ஊருக்கு போயிருக்காரு அண்ணா, வியாபார விஷயமா அப்படின்னு சமாளிச்சாங்க. தாமஸ்க்கு அந்த பதில் ஏத்துக்க முடியல. என்னது, என்கிட்ட சொல்லாமலா? கொஞ்ச நாளா போன் அட்டன் பண்ண மாட்டான், மெசேஜுக்கு பதில் இல்ல, என்னாச்சு? சரி சரி நான் வரேம்மா அப்புறமா அப்படின்னு வாசலை நோக்கி போகும்போது அந்த செருப்பை பார்த்துட்டாரு. அட, இது நான் ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போடலான்னு வாங்கின செருப்பாச்சே, புத்தம் புதுசா இருக்கே, ஒருவேளை வேற செருப்பு வாங்கி போட்டு போயிட்டானோ அப்படின்னு யோசிச்சு நிற்கும் போதே உள்ளுக்கு யாரோ இரும்புற சத்தம் கேட்டுச்சு. யாரு இரும்புறா அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது மைக்கிளோட மனைவி, ஆ அண்ணா, சமையல் அறையில அப்படி அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், நான் உள்ள போய் வேலையை பார்க்கறேன் அண்ணா அப்படின்னு சமையல் அறைக்கு போகாம உள்ள அறைக்கு ஓடுனா. என்னது, சமையல் அறைக்கு போக வேண்டியவ எங்க ஓடுறா அப்படின்னு தாமஸும் பின்னாடியே ஓடி போய் பார்த்தாரு. அங்க மைக்கேல் படுக்கையில, டேய் மைக்கேல் என்னாச்சு அப்படின்னு கையினால அவர் அப்படியே தூக்கி பிடிச்சுக்கிட்டாரு. அப்புறம் தான் நண்பனை நல்லபடியா ட்ரீட்மெண்ட் கொடுத்து மைக்கேல் இப்ப சுகமா இருக்கிறாரு. என்னங்க, நமக்கு இப்படி ஒரு நண்பன் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்ல. வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். ஆமாங்க, உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் கரம் நீட்டி காத்துட்டு இருக்காரு. அப்புறம் என்னங்க, அவரோட கரத்தை பிடிச்சுக்கலாம். God bless you all.